ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆஹா கல்யாணம் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். மதன் விஷயத்தில் சூர்யா எல்லார் முன்னாடியும் ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க, ஐஸ்வர்யா மேலே எந்த தப்பு இல்லைன்னு. அந்த விஷயத்தில் நமக்கு சப்போர்ட்டாக இருந்ததை நினச்சி மகா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இந்த குழந்தை என்னது இல்லை அப்படின்னு கௌதம் சொன்னாலும் அடித்து பேசினாலும் ஐஸ்வர்யா நான் ரெஸ்ட் எடுக்க தயாராக இருக்கேன், நீங்கள் எங்கே வேணாலும் கூப்பிட்டு போங்க, நான் எடுத்து டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து ஓம் பிள்ளை தான் நிரூபித்து காமிக்கிறேன், நான் ஒன்றும் மகா மாதிரி இல்லை, நான் பொறுத்து போகிறதுக்கு எனக்கு பொறுமை பொங்குச்சு, நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு ஐஸ்வர்யா செம்மையாக சண்டை போடுறாங்க. எல்லாம் முடிஞ்சிருது, வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. போன கையோட மகா பார்த்து அங்கே அவங்க ரூமில் போய் சூர்யா காலில் விழுந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஏன் மகா ஏன் இப்படிலாம் பண்ணுற, எந்திரி ஃபஸ்ட்டு அப்படிங்கிறாங்க. காலை தொட்டு வணங்குறாங்க, ஆசீர்வாதம் கேட்குற மாதிரி. எந்திரி மகா எந்திரி அப்படிங்கல. இல்லைங்க, எப்படி நீங்கள் இந்த வீட்டில் எல்லார் முன்னாடியும் என் அக்கா நல்லவன்னு சப்போர்ட் பண்ணீங்க பாருங்கள், அதை நினச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நீங்கள் அந்த கடவுளுக்கு மேலே ஒசந்துட்டீங்க, உண்மையிலே உங்கள் காலை தொட்டு கும்புறதுல தப்பே இல்லைங்க அப்படின்னு சொல்லி சூர்யா கிட்ட ரொம்பவே அப்படி மனமுருகி பேசுகிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உண்மை இருக்குன்னு தெரிஞ்சிச்சு, நான் உங்கள் பக்கம் நிற்கிறேன், இதில் என்ன இருக்குது, இது என்னோட கடமை மகா அப்படிங்கிறாங்க. அப்புறம் இன்னொன்று ஆசீர்வாதம் பண்ணுங்க. என்ன ஆசீர்வாதம் பண்ணணும்? அந்த மதன் விஷயத்தில் நான் கண்டுபிடிக்க போகிறேன், அதுக்கு நீங்கள் நான் வெற்றி பெறணும்னு நீங்கள் தான் ஆசீர்வதிக்கணும். இங்கே பாரு, லூஸ் மாதிரி பேசாத, நீ தனியாக போய் மாட்டிக்காதன்னு எத்தனை வாட்டி சொல்கிறேன், நான் இருக்கேன், நான் கமிஷனர்கிட்ட அப்பா சொல்லியாச்சு, தாத்தாவும் சொல்லியாச்சு, நீ ஏன் பயப்படுற, கூடிய சீக்கிரம் அவனை கண்டுபிடிப்போம் அப்படிங்கிறாங்க. இல்லைங்க, நம்மளும் ஒரு பக்கெட்டு கண்டுபிடிக்கணும், சரி நீ எங்கே போனாலும் என்னட்ட சொல்லாமல் போகாத, நானும் உன் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்களா. உனக்கு ஆதரவை நான் என்றைக்குமே இருப்பேன் மகா, கவலைப்படாத அப்படின்னு சொன்னோடனே ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே மனசூருகி பேசுகிறாங்க. அதே சமயம் எங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா போய் இப்படி காட்டு காட்டுன்னு காட்டுறாங்க. கௌதம் இருந்துட்டு என்னடி நினச்சிட்டு இருக்க, இந்த வீட்டில் எல்லாரையும் நீ ஏமாத்துன மாதிரி என்ன ஏமாற்ற முடியாது, உன் வயிற்றுல வளர்கிற குழந்தை என்னோட குழந்தையே இல்லை அப்படின்னு அடித்து பேசுகிறாங்க கௌதம். இப்படி நீ ஒரு மனசாட்சி இல்லாமல் பேசிக்கிறியே, இது உன்னோட குழந்தை, நான் மாசமாக இருக்கேன்னு தெரிஞ்சா நீ ரொம்ப சந்தோஷப்படக்கூடாதா, ஏன்டா இப்படி பண்ணுற அப்படின்னு பயங்கரமாக திட்டுறாங்க. இங்கே பாரு, உன்னை கண்டாலே எனக்கு பிடிக்கல, தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு போயிரு, வெளியில் போ, இந்த ரூமை விட்டு போ அப்படின்னு கத்துறாங்க கௌதம் குடிச்சுப்புட்டு. இங்கே என்ன என்ன நினச்சிட்டு இருக்க, நான் என்ன என் அக்கா என் தங்கச்சி மாதிரி நினச்சியா, அது நடக்கவே நடக்காது அப்படிங்கிறத தான் இந்த குழந்தை உருவாருக்கு, இந்த முன்னாடி உருவாயிருக்க கூடாதா, நான் எந்த மேலே என் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிறாங்க. உடனே ஐஸ்வர்யா பார்த்து என்ன ரொம்ப யோக்கிய சிகாமணி மாதிரி பேசுகிற, நீ எந்த தப்புமே பண்ணலை, பணத்துக்கு ஆசைப்பட்டு தானடி என் கூட வந்த, அந்த சூர்யா மேலே ஒரு சொத்தும் இல்லை, என் மேலே தான் அந்த எல்லா சொத்துமே இருக்குது, என் பேரில் தான் சொத்து இருக்குன்னு தெரிஞ்சதுனால தானே கல்யாணத்தன்னைக்கு ஓடி வந்து என் கூட வந்து ஒட்டிக்கிட்ட, இது தெரியாதா உனக்கு அப்படிங்கிறதான் மறுபடியும் ஐஸ்வர்யா கத்துறாங்க. இங்கே பார், பணத்துக்கு காசுக்காக நான் வந்தேன், ஆனால் என் கற்பை வந்துட்டு சந்தேகப்படாத, எல்லாம் என்னமோ நீ மட்டும் என்ன யோக்கியமா, என்ன ஆசை காட்டி மோசம் பண்ணது நீ தானே, நானும் கோடீஸ்வரன் நினச்சானே என்ன கல்யாணம் பண்ண சொல்லி நீனும் துடிச்ச, என்னை ஏமாத்துனது நீ தானடா அப்படிங்கிறாங்க. இந்த ரூமை விட்டு போறியா என்ன, இப்போ என்ன நான் ரூமை விட்டு போகணும் அவ்வளோதானே, ஆமாம் அப்பாடா இப்பாவது போறேன்னு ஒத்துக்கிட்டியே, ரொம்ப சந்தோஷம், கிளம்பு கிளம்பு அப்படிங்கல பட்டார்னு என்ன பண்ணுறாங்க, அப்படியே தள்ளி விட்டுறாங்க.
வேக வேகமாக பிடிச்சி தள்ளிட்டு வர்றாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க, நான் என்ன கிறுக்கி நினச்சியா? இந்த ரூமை விட்டு நான் போக முடியாது, இது என்னோட ரூம்பு, என் வயிற்றுல வர்ற குழந்தைக்கும் எனக்கும் சொந்தமான ரூம்பு. அந்த குழந்தை பெற்று எடுத்து உன் கண்ணு முன்னால் வளரும், இந்த வீட்டில் தான் நான் இருப்பேன், என்னை யாரும் வெளியில் அனுப்ப முடியாது, நீ போடா வெளியே நாயே அப்படிங்கிற மாதிரி ரூமுக்குலேருந்து வெளியில் கழுத்தை பிடிச்சி கதவை தள்ளிடுறாங்க, சாத்திடுறாங்க. அப்படியே என்ன இவளை தள்ளலான்னு பார்த்தா நம்மளை தள்ளிட்டாளே அப்படின்ட்டு அப்படியே வந்து நின்றா. அங்கே அவங்க அம்மா சித்ராதேவி வந்து நிற்கிறாங்க. அம்மா பார்த்தோன்னே அப்படியே அள்ளு விடுது. அப்படியே அப்படியே முழிச்சு முழிச்சு பார்க்குறான், என்னடா ஏதாவது உருப்படியாக பண்ணியிருக்கியா அப்படின்னு பலார்னு அறை கொடுக்குறாங்க. போங்கம்மா, அங்கிட்டு அவள் எனக்கு அறை கொடுக்குறா, இங்கிட்டு நீங்கள் அறை கொடுக்குறீங்க, நான் என்னம்மா பண்ணுறது, எல்லாம் நீங்கள் வளர்த்ததுதாம்மா, நான் என்ன பண்ணுவேன், எல்லாம் உங்கள் தப்பு அப்படின்னு நொந்துக்கிறாங்க கௌதம். இங்கே கோட்டீஸ்வரி வீட்டில் பிரபா பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே இருக்காங்க. ஏண்டி அழுகிற, விடுடி அப்படிங்கல, என்னம்மா பண்ணுறது, அவங்க ரெண்டு பேரும் இப்போ பழக பழக என்னால் இருக்கவே முடியலம்மா. அனாமிகாவும் இங்கே விஜயும் ரொம்ப நெருங்கத்தம்மா, அவன் மேலே இருக்கிற பாசம் காதெல்லாம் எனக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு, என்ன பண்ணுறதுனே புரியலையே, எனக்கு மனசே ஒரு மாதிரியாக இருக்குன்னு அழுதுகிட்டே புலம்பி தள்ளுறாங்க. கோட்டீஸ்வரி நம்ம ஏழையாக பிறந்துட்டேன்டி, என்ன பண்ணுறது, விட்டு தள்ளு அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா என்னால் முடியலம்மா அப்படிங்கல தான் ரொம்ப மகன் இந்த மாதிரி உருகி போய் காதலிக்கிறாளே, என்ன பண்ணுறது, விஜய்கிட்ட சொல்லிடலாமா அப்படின்னு தைரியமாயிரு, இதுக்கு ஒரு முடிவு நான் கட்டேன்டி அப்படின்னு மகக்கிட்ட ஆறுதல் சொல்கிறாங்க கோட்டீஸ்வரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.